இன்றைக்கி நம்ம கிளாஸில் வந்து ஒரு சாஃப்ட் சில்க் சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு சூப்பரான ஒரு blouse design வந்து நம்ம தைக்க போகிறோம். இது வந்து ரொம்ப சாஃப்டான சில்க் சாரீ. ரொம்ப கட்டும் போதே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. தொடும்போதே கட்டினீங்கன்னா ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கும். அப்படி கட்டினதே தெரியாமல் ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும். இந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம ஒரு blouse design வந்து தைக்க போகிறோம். இது முந்தானி வந்து டார்க் க்ரீனும் லைட் க்ரீனும் கொடுத்துருக்காங்க. டார்க் க்ரீன் வந்து சாரியும் லைட் க்ரீன் வந்து முந்தானியும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்ச் பண்ணி தான் இந்த லைட் க்ரீனில் வந்து ப்ளவுஸும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்டர் மேட்ச் பண்ணி தான் நம்ம டிசைன் தைக்க போகிறோம். இப்போ நெக்கோட அகலம் வந்து 3 இன்ச் அளவுக்கும் நெக்கோட லென்த் வந்து 9 இன்ச் அளவுக்கும் நம்ம வச்சுக்கலாம். இது வந்து பேக்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது நெக்கை வந்து எப்பவும் போல் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டு நான் ஒரு ரவுண்ட் நெக் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ரவுண்ட் நெக் வந்து மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்து லைனிங் கிளாத்து ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு நெக்கு வரைக்கும் தச்சு எடுத்துக்கலாம். நெக்கு வரைக்கும் தச்சு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை வந்து லைட்டாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுட்டு அந்த கிளாத்தை வந்து நம்ம திருப்பிட்டு நெக்கு ஓரத்தில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து உள் சைடு வந்து நம்ம கட் பண்ணி விடுறோம். அந்த மாதிரி வந்து எல்லா ப்ளவுஸ்லையுமே எல்லா டிசைனுக்குமே வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டு நீங்கள் திருப்பும்போது அந்த கிளாத்தெல்லாம் வந்து உள்ளே மடியாமல் அந்த ஷேப்பு கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பாருங்கள், கைடு அளவுக்கு வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன் நெக் ரவுண்டுக்கு. இப்போ நெக் மட்டும் தனியாக இந்த மாதிரி வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த பேக்கும் வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக வந்து லைனிங் கிளாத்து ப்ளவுஸ் கிளாத்தெல்லாம் ஒன்றா வச்சுட்டு தையல் போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கீழே பாட்டமும் வந்து ஒரு 2 இன்ச் அளவு கிளாத் விட்டுருக்கேன் மடித்து தைக்கிறதுக்காக. அதையும் வந்து நம்ம மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்டர் வந்து இந்த டிசைன் நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்றதுனால இடுப்பில் வந்து பார்டர் வைக்காமல் எடுத்துட்டோம். கைக்கு மட்டும்தான் பார்டர் யூஸ் பண்ணுறோம். அதனால் வந்து நம்ம கீழே மட்டும் மடித்து தைக்கிறதுக்காக ஒரு 2 இன்ச் அளவு கிளாத் விட்டுட்டு மடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து தையல் போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து பேக் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். பார்டர் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இடுப்புக்கு வர பார்டரை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இது வந்து ஒரு ரோப் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு வந்து அகலம் வர்ற மாதிரி வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன்.
இப்போ இந்த அளவுக்கு வந்து திருப்பி எடுத்துக்கிட்டு இது ஒரு லூப் மாதிரி வந்து ரெடி பண்ணியாச்சு. இது வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு லென்த்து வர மாதிரி இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அது தனியாக எடுத்து வச்சிடலாம். இன்னொரு டிசைன் ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு அகலம் வர்ற மாதிரி வந்து லென்த்துக்கு நம்ம கிளாத் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து தையல் போட்டு எடுத்துட்டு சின்ன சின்னதாக மடிச்சுட்டு ஃப்ளீட் மாதிரி வந்து நான் வச்சுக்கிட்டு வரேன். நான் ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு கேப் விடுறேன். 1/2 இன்ச் அளவுக்கு கேப் விட்டு நான் ஃப்ளீட் மாதிரி வச்சு தச்சு எடுத்துக்கிட்டு வரேன். இது ஃபுல்லாகவே வந்து அந்த ப்ளவுஸ் நெக்குக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்ம டிசைன் தைக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா அந்த டிசைன் தைக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நெக்லேருந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு கேப் விட்டு அந்த ஃப்ளீட் வச்சுட்டு நான் தச்சு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து நான் தச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த பிசுறு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இல்லாமல் லைட்டாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் காப்பர் கலரில் வந்து லேஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த லேஸ் வந்து எந்த டிசைனுமே இல்லாமல் ப்ளைனான லேஸு. இந்த லேஸ் வந்து நல்லா வளைச்சி கொடுக்கும், நல்லா ஃப்ரிங் மாதிரி இருக்கும் இந்த லேஸு. நான் இந்த லேஸ் வாங்கி இந்த நெக் ரவுண்டுக்கு சேர்த்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ அந்த பிசுறெல்லாம் பாருங்கள், உள்ளே போகிற மாதிரி வந்து நம்ம வச்சுட்டு தையல் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதை ஃப்ளீட் வச்சு தைச்சிருக்கோம் பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் ஒரு கைடு அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போடலாம். ஏன்னா அந்த தையல் போடும்போது அந்த ஃப்ளீட்டெல்லாம் வந்து தூக்காமல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஸ்டிப்பாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஆல்ரெடி நம்ம அந்த லூப்பை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அது வந்து நெக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த நெக்குக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு 1/4 இன்ச் அளவு கேப் விட்டுட்டு அந்த நெக்கு ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். லென்த்து வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. உள்ளே வந்து லென்த்து கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு லென்த்து வர மாதிரி இருந்தால் போதும். அப்போ தான் அந்த ரோப் கோக்கும்போது வந்து நம்ம பெருசாக தெரியாமல் ரொம்ப நீட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து இந்த லூப்பு வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு ப்ளவுஸுக்கு தேவையான பேக் டாட் வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம்.
லூப் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதுக்குள்ளே வந்து நம்ம ரோப் எடுத்து நான் கோத்து எடுத்துக்கிறேன். நான் வந்து not rope வந்து காப்பர் கலரில் எடுத்திருக்கேன். அந்த காப்பர் கலர் ரோப்பு வந்து அந்த லூப்பு நம்ம வச்சு தைச்சிருக்கோம் பாருங்கள், அதுக்குள்ளே கோத்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அந்த லூப்பெல்லாம் கோத்து நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ மேலே வந்து அந்த ரோப்பு வந்து லைட்டாக டாக்கா டைட் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் அது வெளியில் வராமல் இருக்கும். இப்போ இந்த ஃப்ளீட் மாதிரி நம்ம வச்சு தைச்சிருக்கோம் பாருங்கள், அதில் வந்து நம்ம பீட்ஸ் வச்சு தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து லைட்டாக மடித்து விட்டுட்டு அந்த பீட்ஸை வந்து சின்ன சின்ன பீட்ஸ் வச்சுட்டு டைட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹெம்மிங் ஊசியில் ஃபுல்லாகவே அந்த நெக்குக்கு தேவையான அளவுக்கு எல்லாமே மடிச்சுட்டு ஃபுல்லாக டைட் பண்ணி விடலாம். ஃபுல்லாக வந்து இந்த அளவுக்கு மடிச்சுட்டு நான் இதை பீட்ஸ் வச்சுட்டு டைட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இந்த சாஃப்ட் சில்க் சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு சூப்பரான ஒரு blouse design வந்து நம்ம தைச்சிருக்கோம். அந்த பார்டரில் வர கலர் மேட்ச் பண்ணி நான் இந்த மாதிரி வந்து கிளாத் எடுத்து இந்த டிசைனுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஸ்லீவும் வந்து கொஞ்சம் நம்ம டிசைன் பண்ணி தைச்சிருக்கோம். சென்டரில் வந்து குட்டி பஃப் வர மாதிரி வச்சுட்டு கீழே வந்து சின்ன பார்டர் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்திருக்கோம். பாருங்கள், இந்த ப்ளவுஸ் வந்து பார்க்க ரொம்ப லுக்காக இருக்கும். ஸ்லீவுக்கும் நம்ம டிசைன் பண்ணுறதுனால போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வந்து சில்க் சாரிக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போட்டுட்ருக்கேன். ரொம்ப சிம்பிளான வீடியோவும் போடுறோம், கொஞ்சம் கிராண்டான வீடியோவும் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பார்த்து நீங்கள் தச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கும் வந்து தைக்க தைக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.